அன்புள்ள Semmozhi Nambi Tv யின் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அருமைக்குரிய நேயர்களே, நம்முடைய டிவியை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் அன்பு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு நல்லாதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பிற்குரிய நேயர்களே, இன்றைக்கு செய்தித்தாளை பார்க்கின்ற பொழுது அண்ணாமலை என்கின்ற ஒருவர், அவர் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கிறார். அந்த கட்சிக்கு தலைவராக இருக்கின்றவர் செய்தித்தாளிலே ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். அவர் ஏதோ டாஸ்மாக் அந்த அரசு நிறுவனத்திலே அமலாக்கத்துறை ரெய்டு செய்ததாகவும், அப்பொழுது அவர்கள் ஆயிரம் கோடி ஊழலை கண்டுபிடித்ததாகவும், அது மிகப்பெரிய பிரச்சனை என்றும், அதற்காக அதை கண்டித்து நாங்கள் போராட்டம் செய்ய போகிறோம் என்று அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர் இருக்கின்ற கட்சி என்ன? அவ்வளோ பெரிய கட்சியா? தமிழ்நாட்டு மக்களுடைய எதிரொலியை காட்டுகின்ற கட்சியா? ஏதோ விளம்பரத்துக்காக சும்மா ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கிறாரு. பொதுவாக மக்களுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாடு இல்லை, இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை மாநிலங்களுக்கும் தெரியும், பிஜேபியுடைய கைப்பாவையாக பிஜேபிக்கு லாலி பாடுகின்ற ஒரு அரசு துறை இருக்கிறது என்று சொன்னால் அது அமலாக்கத்துறை. இருபத்தி ஒன்றாவது விரலாக தொங்கு சதையாக இன்றைக்கு பிஜேபி அரசாங்கத்திற்கு அமலாக்கத்துறை பயன்படுகிறது. அந்த துறையை வைத்துக்கொண்டு தனக்கு யார் யார் அரசியலிலே தேவையில்லை என்று நினைக்கிறார்களோ, எந்தெந்த கட்சிகள் எதிர்கட்சிகளாக இருக்கிறதோ அந்த கட்சி நடைபெறும் நடைபெறும் ஆட்சி செய்கின்ற மாநிலத்திலெல்லாம் அமலாக்கத்துறை அனுப்பி அந்த அரசாங்கத்தை கேவலப்படுத்துவது, அவர்களை பயமுறுத்துவது, அச்சுறுத்துவது, தனிப்பட்ட முறையில் கட்சியிலே அமைச்சர்களாக இருப்பவர்களை மிகவும் டார்கெட் பண்ணி துன்புறுத்துவது, இப்படிப்பட்ட வேலையெல்லாம் இன்றைக்கு கொஞ்சம் கூட அரசியல் நாகரிகம் இல்லாமல் அருவருக்கத்தக்க முறையிலே இன்றைக்கு பிஜேபி அரசாங்கம் காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறது என்றால், அருமைக்குரிய நண்பர்களே, அது தமிழ்நாட்டிலே எடுபடாது. அதனால் இங்கே ஒரு மாற்றமும் நிகழப்போவதில்லை. காரணம், தமிழ்நாட்டு மக்கள் அவர்கள் சிறைச்சாலைகளை முத்தமிட்டு பழக்கப்பட்டவர்கள்தான். அவர்கள் யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். அந்த அடக்குமுறை தர்பார்களை எல்லாம் அவர்கள் சந்தித்து தான் இன்றைக்கு இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அவர்களை மீண்டும் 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 சீண்டி பார்த்தால், சீண்டி பார்ப்பவர்கள்தான் நிச்சயமாக சொல்லுகிறேன் கேவலப்பட்டு போவார்கள் என்பதை சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ஊழல் என்று சொன்னால் எப்படி கணக்கு போட்டது அமல்துறை, அமலாக்கத்துறை எப்படி கணக்கு போட்டார்கள்? எப்படி ஆயிரம் கோடி ஊழல் என்று சொல்வார்கள்? பொய், பொய், அத்தனையும் பொய். அது நிற்கவே நிற்காது கோர்ட்டில். பொய்யான ஒன்றை போட்டு அவர்களுடைய பாணி என்னென்னா, பொய்யா ஒரு கேஸை போட்டு பொய்யான அறிக்கையை கொடுத்து பத்திரிகையில் விளம்பரப்படுத்தி குறிப்பிட்டவங்களை அசிங்கப்படுத்தணும், மக்கள் மத்தியில் கேவலப்படுத்தணுன்ற ஒரே எண்ணத்தில் தான் அவர்கள் டார்கெட் பண்ணி வேலை செய்கிறாங்களே தவிர உண்மை கிடையாது. நீ நாங்கள் போடுறோம்பா, நீ ஒன்றும் கோர்ட்டில் போயிட்டு இல்லைன்னு சொல்லிட்டு வந்துரு. ஆ உன் கையில் அரசு இருக்கிறதுனால, உன் கையில் அரசு நிறுவனம் இருக்கிறதுனால, அமலாக்கத்துறைக்கு இருக்கின்ற அதிகாரத்தினால நீ யாரை வேணாலும் கேஸ் போடுவ, எப்படி வேணாலும் பண்ணுவ, யாரை வேணாலும் வாழ வாய்தா எல்லாமே அரெஸ்ட் பண்ணலாம். இதெல்லாம் வந்து அமலாக்கத்துறைக்கு கொடுத்துருக்கின்ற பவர். அந்த அமலாக்கத்துறையில் தனக்கு வேண்டியவர் ஏற்கனவே ரிட்டையர்ட் ஆகிட்டு போன ஆஃபீஸரை கூட அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்றைக்கு மத்திய அரசு அவர்களை போட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் பிஜேபிக்கு லாலி பாடுபவர்கள், பிஜேபியுடைய கொத்தடிமைகள், பிஜேபி அரசு என்ன சொல்லுகிறதோ அதை செய்து தருபவர்கள் தான் அவர்கள். அப்படிப்பட்டவர்களை அவர்கள் பதவிக்காலம் பதவி முப்பின் அடிப்படையிலே முடிந்த பிறகு கூட மீண்டும் அவர்களை தொடர்ந்து அந்த பதவியில் இருக்க வைத்து அதிகாரத்தை பயன்படுத்தி இன்றைக்கு அவர்களை இருக்க வைத்து எதிர்கட்சிகளால் என்ற மாநிலத்திலே எப்படியெல்லாம் தொல்லைகள் கொடுக்கிறார்களே, அது நியாயமா? அப்படி தொல்லையை கொடுப்பதாக செட் பண்ணி கொள்கிறார்கள். இதற்கு இன்றைக்கு டாஸ்மாக் விவகாரம் வந்ததுக்கு காரணம் யார்? நம்முடைய அண்ணாமலை அவர்கள். எதற்காக செந்தில் பாலாஜியே குறிவைத்து செய்கிறார்கள்? செந்தில் பாலாஜி அண்ணாமலை எதிர்த்து போட்டி போட்டார். அண்ணாமலை தோற்று போய்விட்டார். அவரால் அந்த கொங்கு மண்டலத்தில் ஒன்றும் செய்ய முடியவில்லை. செந்தில் பாலாஜி சிம்மம் போல வருகிறார். அவரை மக்கள் ஆராதிக்கிறார்கள், கழகத்தோழர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அண்ணாமலைக்கு அங்கே பொறாமை பொச்சரிப்பு தலை தூக்குகிறது. செந்தில் பாதியா பாலாஜியால் தான் நம் செல்வாக்கு கெடுகிறது என்று அண்ணாமலை, நீ யாரு? செந்தில் பாலாஜி யாரு? செந்தில் பாலாஜி தன்னுடைய இளமை காலத்திலிருந்து இந்த திராவிட இயக்கத்திலே பாடுபட்டவர் செந்தில் பாலாஜி. அவர் மக்களுக்கு தொண்டு செய்து தொண்டு செய்து உழைத்து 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 மக்களிடம் பேரெடுத்தவர். அதனால் கொங்கு மக்கள் அவரை ஏற்றுக்கொள்கிறார்கள். நீ யார்? நீ வந்து அந்த ஐபிஎஸ்ஸை பாஸ் பண்ணியோ பாஸ் பண்ணலையோ தெரியல, எப்படியோ யாரையோ பிடிச்ச, எப்படி தான் நீ வந்து ஐபிஎஸ் ஆனன்னு தெரியவே இல்லை. ஏன்னா ஐபிஎஸ்ஸுக்கான முகாந்திரங்கள் எதுவும் உங்ககிட்ட இல்லை. அவங்களுக்கு இருக்கிற புத்திசாலித்தனமும் உங்ககிட்ட இருக்கிற, உங்ககிட்ட என்ன இருக்குது? ஒரு அரகண்டான டைப்பாக இருக்குதே தவிர ஒரு ஆரோக்கியமான அரசியல் இல்லை, ஒரு யதார்த்தமான குணம் இல்லை, நாட்டுக்கு சேவை செய்கிற மனப்பான்மை இல்லை. ஏதோ இன்றைக்கு பிஜேபிக்கு என்ன சலுகை பண்ணியோ, கர்நாடகத்தில் இருக்கிறப்ப பிஜேபி கவர்மெண்ட்டில் நீ என்னென்னோ பண்ண, அதனால் அவங்க வந்து சரி உனக்கு வந்து அந்த உனக்கு அவனுக்கு அந்த தொடர்பில் நீ அரசு அதிகாரியாக இருக்கிறப்பயே பிஜேபிக்கு சப்போர்ட்டாக இருந்ததுன்னா அவனை தனி தமிழ்நாட்டிற்கு உன்னை தலைவராக போட்டுருக்கலாம். அதனால் நீ எதிரியெல்லாம் பழிவாங்க நினைச்சா நல்லா இல்லை. செட்டப் பாருங்கள், அமலாக்கத்துறை வந்து தான் பார்த்து தான் அதில் ஆயிரம் கோடி ஊழல் இருந்து தான் உடனே அவங்க வந்து இந்த அரசு இந்த அரசு பேரில் அவங்க சொல்கிறாங்க. உடனே இவர் வந்து இதை கண்டித்து நாங்கள் ஆயிரம் கோடி ஊழல் டாஸ்மாக் இதை கண்டித்து நாங்கள் போராட்டம் செய்ய போகிறோம் என்றால் என்ன போராட்டம் செய்ய போகிற? கிடுகிடு போராட்டமா, தட தட போராட்டமா, இல்லை படபட போராட்டமா? அரே போடா, எத்தனையோ போராட்டங்களை பார்த்து விட்டு தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இன்றைக்கி இருக்குது. நாங்கள்லாம் எவ்வளோ சந்தித்தோம், எவ்வளோ தியாகங்கள் அனுபவித்தோம். அடி வாங்கி உத வாங்கி வெட்டு வாங்கி குத்து வாங்கி ரத்த சோறு சாப்பிட்டு மண் சோறு சாப்பிட்டு இந்த திமுக வளர்ந்துருக்குது. நாங்களாம் பயப்படுற ஆள் கிடையாது. நீங்கள் நம்முடைய முதலமைச்சரை பொறுத்தவரை அவர் தன்னை நம்பி வந்தவர்களை விடமாட்டார். தன்னை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அவர் தூணாக நிற்பார். அவருக்கு நல்லது கெட்டது தெரியும். தவறு செய்தால் நிச்சயமாக தண்டிப்பார். தவறே செய்யாதவன் மீது பொய்யான குற்றச்சாட்டத்தை சொல்லி பழி வாங்க வேண்டும் என்றதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? பாருங்க, இப்போ மத்திய அரசு அவங்க கையில் இருக்கிறதுனால அடுத்தது இப்போ கவர்னர் சொல்லுவான். நீங்கள் பாருங்கள், இப்போ அண்ணாமலை போராட்டம் பண்ணணும்னா அடுத்தது கவர்னர் சொல்லுவான் என்னென்னு, இது ஒரு சொல்லுவான், அந்த மாதிரி அரசில் வந்து ஊழல் நடந்துருக்குது, டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி நடந்திருக்குது, ஆ ஊழணும். டேய், நீங்கள்லாம் பிளான் பண்ணிட்டு பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். கவர்னர் யார்? அவர் மத்திய அரசுடைய ஏஜென்ட்டு, அமித்ஷாவால் நி நியமிக்கப்பட்டவர். மோடி சொல்லி அமித்ஷாவால் நியமிக்கப்பட்டவர், அவ்வளோதானே. அவர் என்ன பண்ணுவார்? அவங்களுக்கு தான் சாதகமாக பேசுவார். தமிழ்நாட்டுக்காக சாதகமாக பேசுகிறாரு இல்லையே. சரி, அதுக்கப்புறம் அண்ணாமலை என்ன பண்ணுவார்? அவர் அரசியல் இங்கே வழக்கம்னு நினச்சிக்கின்னு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு. இதுதானே. இது வந்து கைப்புண் மாதிரி தெரியும் எல்லாருக்குமே, எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் பண்ணுற அயோக்கியத்தனம், நீங்கள் பண்ணுற கேடி வித்தை, நீங்கள் பண்ணுற தில்லாலங்கடி, நீங்கள் பண்ணுற எல்லாமே தெரியும். மோசடி அரசியல் எல்லாமே மக்களுக்கு தெரியும். நீ ஏதோ மக்களுக்கு ஒன்றும் தெரியாத மக்கள் நினச்சிக்காத. இந்த மக்கள் எல்லாத்தையும் தெரிந்துதான் இருக்கிறார்கள், எல்லாவற்றையும் புரிந்துதான் இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே வறுமைக்குரிய நான் அண்ணாமலைக்கு சொல்கிறேன், தமிழ்நாட்டிலே தவறான அரசியல் பற்றி விட்டு செல்ல முடியாது அண்ணாமலை. அண்ணாமலை, தமிழ்நாட்டு மக்கள் அறிவாளிகள், புத்திசாலிகள். நீ வடநாட்டில் போய் கேட்டுப்பாரு, தமிழ்நாட்டில் என்னடா இருக்குதுன்னு கேட்டால் இங்கே சரஸ்வதி வாழ்கின்ற இடம்னுவான். பாம்பேயை போய் பார்த்தா மகாலட்சுமி வாழ்கின்ற இடம்னு சொல்லுவான். கல்கத்தாவுக்கு போனால் அங்கே வீரமாக காளி தேவி இருக்கிற இடம்னு சொல்லுவான். ஆனால் சரஸ்வதி இருக்கின்ற இடம் தமிழகம். இந்த தமிழகத்தில் இருப்பவர்களெல்லாம் புத்திசாலிகளாக இருப்பார்கள். உட்கார்ந்த இடத்திலே அறிவுஜீவிகளாக அளத்தையும் இடப்படக்கூடிய ஆற்றல் உண்டு. ஆக இந்த மக்களை ஏமாற்ற முடியாது அண்ணாமலை. நீயும் சரி, உனக்கு அப்பனா இருக்கின்றவர்களும் சரி, யாரும் இந்த இயக்கத்தையோ திராவிட முன்னேற்ற கழகத்தையோ திமுகவையோ ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் நீங்கள் ஏதாவது எங்களை அழுத்தணும்னு நினச்சிங்கன்னா வளருவோம், இன்னும் வளருவோம், இன்னும் வளருவோம், வளர்ந்து கொண்டே இருப்போம். இதுதான் உண்மை. செவத்தில் நம்ம பந்து அடிக்கிறோன்னு வச்சுங்க, எந்த வேகத்தில் நம்ம அடிக்கிறோமோ அதே வேகத்தில் அந்த பந்து திரும்பி வரும். அதே போல் தான் திமுக. இதை எழு அழுத்த வேண்டும், இதை அடக்க வேண்டும் என்று நினைத்தால் பொங்கி எழுவோம், உங்களுடைய பொய் குற்றச்சாட்டுகளை தூள் தூளாக்குவோம் என்று சொல்லி அருமைக்குரிய என்னுடைய அன்பு சொந்தங்களே, நம்முடைய செம்மொழி டிவியை சப்ஸ்கிரைப் செய்து நல்லாதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.